Thaiveedu, October இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. மலிய மாருதம் இருநூறு. மலையகச் சிறப்பிதழ். மலையக இலக்கியமும் இதழியலும் ஒரு வரலாற்று நோக்கு. எழுதியவர் theliwathai.joseph. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. ஈழத்து தமிழிலக்கியம் என்னும் பெரும் பரப்பில் மலையக இலக்கியம் என்னும் பதம் ஒரு அழுத்தத்துடனும் ஆழத்துடனும் பதிவு பெற்ற காலமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளை கொள்ளலாம். மலையகம் என்னும் உணர்வுடனும் மலையக மக்கள் என்னும் உறவுடனும் இவ்வெழுத்துக்கள் மேற்கிளம்பியதாலேயே மலையக இலக்கியம் என்கின்ற இலக்கிய வெளியை உருவாக்கும் வல்லமை கொண்டனவாக இவ்வெழுத்துக்கள் அமைந்தன. மலையக இலக்கியத்தின் எழுச்சி காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளை கொண்டாலும் இவ்வெழுச்சிக்கான களம் அக்கால பத்திரிகைகள், சஞ்சிகைகள் ஆகியவைகளே என்பது வாதிடுதலுக்கு அப்பாற்பட்டது. மலையக மக்களிடையே அரசியல் மற்றும் சமூக உணர்வுகளை உருவாக்குவதில் படித்த மலையக இளைஞர் இயக்கங்கள் பெரிதும் பங்காற்றியுள்ளமை குறிப்பிடக்கூடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் தோற்றம் கொண்ட மலைநாட்டு நல்வாழ்வு வாலிபர் சங்கம் எழுத்தாளர் ஒன்று கூடல், கல்வி மாநாடுகள், கலை இலக்கிய நாடக விழாக்கள் என்னும் செயற்பாடுகளுடன் மலைமுரசு என்னும் சஞ்சிகையையும் வெளியிட்டது. கவிஞர் மோனா கோனா ஈழக்குமாரும் வீரகேசரியின் கண்டி நிருபரான கானா பானா சிவமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலிருந்து முத்தமிழ் முழக்கம் என்னும் இதழை வெளியிட்டு வந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் தோற்றம் பெற்ற மலைநாட்டு நல்வாழ்வு வாலிபர் சங்கம் முத்தமிழ் முழக்கத்தை அதே இணை ஆசிரியர்களுடன் மலைமுரசு ஆக்கிக் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரியிலிருந்து மலைநாடு மலைநாடு என்று போற்றுவோம், மலை முரசறைந்து மலை மக்கள் வாழ்வுயர்த்துவோம் என்னும் முழக்கத்துடன் வெளிவந்த இதழ் மலைமுரசு. மலையக இளைஞர் தளபதி என்று போற்றப்பட்ட அமரர் இரா சிவலிங்கம், மாணவ மன்னன் என்று பெருமைப்படுத்தப்பட்ட அமரர் பி டி ராஜன், மலையக இலக்கிய முன்னோடி அமரர் திருச்செந்தூரன் போன்றவர்களுடனான இணைவு மலைமுரசு இதழுக்கான இலக்கிய பலமாகியது. கண்டி, மாத்தளை, ஹட்டன், பதுளை, கம்பளை, நாவலப்பிட்டி என்று மலைமுரசு அறிமுக விழாக்களும் நடந்தேறின. சங்கச் செய்திகளுடன் சிறுகதைகள், கவிதை, கட்டுரை, உருவகக் கதை, நூல் மதிப்புரை, நாடகம் என மலையக சமூக விழிப்புணர்வுக்கும் மலையக இலக்கிய எழுச்சிக்கும் உந்து சக்தியாய் திகழ்ந்த ஏடு மலைமுரசு. மலையகத்துக்கென தனியான சிறுகதை போட்டியொன்றினை முதன் முதல் நடத்திய பெருமையும் மலைமுரசுக்குண்டு. தெளிவத்தை ஜோசப்பின் நாம் இருக்கும் நாடே முதல் பரிசு பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மலைமுரசுவின் ஆண்டு மலரில் இப்பரிசு சிறுகதை வெளிவந்தது.
சிவலிங்கம், செந்தூரன், theliwathai.joseph, சாரல் நாடன், மூனா சிவலிங்கம், தமிழோவியன், கவிஞர் பி ஆர் பெரியசாமி, நாதன், அமரன் போன்ற பெரும்பாலான மலையக எழுத்தாளர்கள் மலைமுரசில் எழுதியுள்ளனர். மலையக எழுத்துக்களுக்கும் ஒரு விரிவான களத்தையும் பரவலான அறிமுகத்தையும் பெற்றுக் கொடுத்த மலைமுரசின் பணிகள் காலத்தால் அழியாதவை. முப்பதுகளில் தோன்றிய வீரகேசரி ஒரு முப்பது ஆண்டுகளின் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நவம்பரிலிருந்து வியாழன் தோறும் தோட்ட வட்டாரம் என்னும் பகுதியை வெளியிடத் தொடங்கியது. மலையகம் நோக்கிய வீரகேசரியின் கவனம் பல வரலாற்று காரணிகளை கொண்டது. என்றாலும் மலையக இலக்கிய வளர்ச்சிக்கான ஒரு வழியை, எழுச்சி பயணத்துக்கான ஒரு பாதையை போட்டுக் கொடுத்தது வீரகேசரி. குறிப்பாக வீரகேசரியின் தோட்ட மஞ்சரி என்னும் வரலாறு மறுக்க முடியாதது. தோட்டம் என்பது மலையகத்தின் தேயிலை மற்றும் ரப்பர் தோட்டங்களை குறிக்கின்ற ஒரு பொதுவான பதம். இந்த தோட்டங்களில் வாழும் மக்கள் தென்னிந்தியாவிலிருந்து உழைப்பதற்காக தோட்ட முதலாளிகளான பிரிட்டிஷ்காரர்களால் கொண்டு வரப்பட்டவர்கள். மலையக தமிழர் என்கிற பதம் இந்திய வம்சாவளி தமிழரை குறிப்பதாகவே ஆரம்ப காலங்கள் அடையாளப்படுத்தின. பல இன மக்கள் வாழுகின்ற இலங்கையில் இந்திய மக்களின் பெரும்பான்மையினர் தோட்டத் தொழிலாளர்களே. கடுமையான அடக்குமுறைகளும் நிர்வாக கெடுபிடிகளும் அந்நியர்கள் என்னும் ஆட்சியாளர்களின் அசட்டைகளும் இவர்களை அனாமதேயர்களாக ஆக்கி வைத்திருந்தன. இலக்கியம் இல்லாத மண்ணும் இலக்கியம் தருகின்ற இலக்கியக்காரர்கள் இல்லாத தோன்றாத சமூகமும் அனாமதேயங்கள்தான். இப்படி அனாமதேயங்களாக இருந்தோரை பரவலாக அறியப்பட்டவர்களாக்கிய பெருமை மலையக இலக்கியத்திற்குரியது. அறுபதுகளில் மலையக இலக்கியத்தின் தோற்றத்துக்கும் செழுமையான அதன் வளர்ச்சிக்குமான வீரகேசரியின் பங்களிப்பு மகத்தானது. வீரகேசரி தோட்ட வட்டாரம் என்று வியாழன் தோறும் வெளிவரத் தொடங்கிய மலையக எழுத்துக்களுக்கான அந்த பகுதியை தோட்ட மஞ்சரியாக்கியதுடன் ஞாயிறு வீரகேசரியுடன் வெளியிடவும் முன்வந்தது. தோட்ட மஞ்சரி ஞாயிறு தோறும் வெளிவரத் தொடங்கியதும் கூட ஒரு முக்கியமான வரலாற்று நிகழ்வே. ஏனெனில் ஈழத்து தமிழிலக்கியத்தின் தனித்துவமான செல்நெறி வளர்ச்சி போக்கை நிர்ணயிக்கும் சக்திகளாக திகழ்ந்தவை அறுபதுகளின் வீரகேசரி, தினகரன், சிந்தாமணி, சுதந்திரன் போன்ற செய்தி இதழ்களின் ஞாயிறு பதிப்புகளே. இந்த ஞாயிறு பதிப்புகள் ஒவ்வொன்றும் அந்த நாட்களின் இலக்கிய பெட்டகங்களாக திகழ்ந்தன என்பது மறுக்க முடியாது.
மலையகத்திலிருந்து எழுத்துத்துறைக்குள் பிரவேசிக்கும் ஆரம்ப எழுத்தாளர்களுக்கு எழுதி பழகவும் எழுதவும் ஒரு களமாக திகழ்ந்தது வீரகேசரி ஞாயிறு பதிப்பின் இரண்டு பக்க தோட்டமஞ்சரி. தோட்டமஞ்சரியின் பொறுப்பாசிரியராக செயற்பட்டவர் மலையகத்தின் ஹட்டனை பிறப்பிடமாக கொண்ட எஸ் எம் கார்மேகம். வீரகேசரியின் ஆசிரியர் குழுவுக்குள் அறுபதுகளின் ஆரம்பத்தில் உள்வாங்கப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபரில் தோட்டமஞ்சரியின் பொறுப்பாசிரியர் ஆனார். மலையகத்தின் பல பகுதிகளிலிருந்தும் எழுத ஆர்வம் கொண்டவர்களை தோட்டமஞ்சரி மூலம் உள்ளிழுத்து உரையாடி அவர்களின் எழுதும் ஆர்வத்தை ஊக்குவித்தார். மலையகம் பற்றிய கட்டுரைகள், கவிதைகள், சிறுகதைகள், குறுந்தொடர்கள் என்று கலகலத்து கிடந்த பக்கங்கள் வீரகேசரியின் தோட்டமஞ்சரி பக்கங்கள். வீரகேசரியின் தோட்டமஞ்சரிக்கு கிடைத்த உற்சாகமான வரவேற்பானது மலையகத்துக்கான தனி பக்கங்களை ஒதுக்குவதற்கு ஏனைய பத்திரிகைகளையும் நிர்பந்தித்தது. மலையகம், மலைநாடு, எங்கள் மலைநாடு போன்றவை தினகரன், சுதந்திரன், சிந்தாமணி பத்திரிகைகளில் வெளிவந்தன. இலங்கை எழுத்தாளர்களுக்கு மட்டுமே கல்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் சிறுகதை போட்டியொன்றினை நடத்தியதைப் போலவே மலைநாட்டு எழுத்தாளர்களுக்கு மட்டுமேயான ஒரு சிறுகதை போட்டியை தோட்டமஞ்சரியூடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் வீரகேசரி நடத்தியது. தோட்டப்புற மக்களின் வாழ்வியல்புகள் சிறுகதைகளாக வெளிவந்தன, வெளிவரத் தொடங்கின. கல்கியின் சிறுகதை போட்டியில் செந்தூரனின் உரிமையெங்கே மூன்றாவது பரிசு பெற்று பிரசுரமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. என் எஸ் எம் ராமையாவின் ஒரு கூடை கொழுந்து தினகரனில் வெளிவந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டின் ஆட்சி மாற்றம் சிங்கள மொழியின் கலை இலக்கியத் துறையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் பாரிய எழுச்சியையும் ஏற்படுத்தியது. இந்த எழுச்சி மாற்றங்கள் வடக்கு மற்றும் கிழக்கு பிரதேச தமிழ் இலக்கிய துறைகளிலும் தொற்றி வளரத் தொடங்கியது. ஆனாலும் அடக்குமுறைகளாலும் அரசின் அந்நியப்படுத்தல் அசட்டைகளாலும் மௌனித்து கிடந்த மலையகம் ஒரு சமூக உணர்வு பீறிட எழுத்தின் வழி மேற்கிளம்பிய காலமாக நாம் அறுபதுகளை கொள்ளலாம். இலக்கிய எழுச்சிக்கு சமூக விழிப்புணர்வு அவசியம் தேவை என்னும் நியதிக்கொப்ப மந்தமாக கிடந்த மலையக இலக்கிய வெளியில் ஒரு வேகக் காற்று வீசத் தொடங்கியது. இந்த வேகத்தை ஆற்றுப்படுத்தவும் இலக்கிய எழுச்சியை ஆதரிக்கவும் பத்திரிகைகள் துணை நின்றன. மலையகத்துக்கான முதல் சிறுகதை போட்டியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் நடத்திய வீரகேசரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வரையிலான எட்டாண்டு காலத்தில் நான்கு போட்டிகளை நடத்தியதுடன் முதல் மூன்று பரிசுகள் பெற்ற சிறுகதைகளை தொகுத்து ஒரு நூலாகவும் வெளியிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று கதைக்கனிகள் கனம் பண்ணியது வீரகேசரி.
அறுபதுகளில் மேற்கிளம்பிய ஆத்திர பரம்பரை என வரலாறு பதிந்தது. நம்பிக்கை தரும் ஒரு புதிய பகுதியினர் இலங்கை எழுத்துத்துறைக்குள் வந்திருக்கின்றனர் என்று தமிழக இலக்கிய ஆய்வாளர்களும் ஈழத்தமிழ் இலக்கியத்துக்கு மலையக இலக்கியம் புது ரத்தம் பாய்ச்சும் சக்தி கொண்டிருக்கிறது என்று இலங்கை விமர்சகர்களும் பதிந்துள்ளனர். அனாமதேயர்களாக கிடந்த பெருந்தோட்ட மண்ணின் மக்கள் இலக்கியம் என்கின்ற ஒளியால் அறியப்பட்டவர்களான வரலாறு இது. அரசியல் தேவைகளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட தேசிய பெரும் பத்திரிகைகள் கூட ஈழத்து தமிழ் இலக்கியத்தின் செழுமைக்கும் வளர்ச்சிக்குமாக பணியாற்றியுள்ள முறைமைகள் ஆச்சரியம் தருபவை. வேறெங்காவது இப்படி நடைபெற முடியுமா என்னும் ஆதங்கம் தருபவை. அறுபதுகளில் மலையகத்திலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட சஞ்சிகைகள் வெளிவரத் தொடங்கியிருந்தன. கோ நடேசையரின் தேசநேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு, தேசபக்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு, லாரி முத்துகிருஷ்ணாவின் ஜனமித்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு என்று இருபதுகளிலிருந்து மலையக சமூக அக்கறை கொண்டிருந்த இந்தியர்களாலும் ஏறத்தாழ எழுபதுக்கும் மேற்பட்ட இதழ்கள் வெளியிடப்பட்டுள்ளன என்றாலும் மலையகம் என்ற உணர்வோ மலையக இலக்கியம் என்னும் சிந்தனையோ அவைகளுக்கு இருந்ததான அடையாளங்கள் எதுவும் இல்லை. ஜனநேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு எச் நெல்லையா, தினத்தபால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மீரா முகையதீன், காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது டி சாரநாதன், ஆத்மஜோதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாவண்ணா முத்தையா போன்ற பெயர்களே அவைகளின் அடையாளங்களுக்கான சாட்சிகளாகும். இவைகளுக்குள்ளும் கொழும்பை மையமாக கொண்டு எஸ் கே காளிமுத்து என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்ட நவஜீவன் என்னும் வார பத்திரிகை மலையக மக்களின் குடியுரிமை பிரச்சினை பற்றியதான போராட்டங்கள், சத்தியாகிரகம் போன்ற செய்திகளுக்கு முன்னிடம் கொடுத்தது. தொழிலாளர் முன்னேற்றத்துக்கு தொண்டு புரிய வந்திருக்கும் ஏடு என்னும் அறிவிப்புடன் வெளிவந்த நவஜீவன் மலையகத்திலிருந்து எழுத ஆரம்பித்தவர்களையும் உற்சாகப்படுத்தியது. நவஜீவன் ஒரு புது எழுத்தாளர் பரம்பரையை உருவாக்கப் போகின்றான், நீங்களும் எழுதுங்கள் என்று எழுத்தாளர்களுக்கு அழைப்பும் விடுத்தது. இலங்கை சுதந்திரமடைந்து இலங்கை தேயிலை தோட்டங்களை தங்களது இரத்தத்தாலும் வியர்வையாலும் உருவாக்கி தேயிலை என்னும் பானத்தின் மூலம் சர்வதேச அந்தஸ்தையும் அறிமுகத்தையும் இலங்கைக்கு பெற்றுக் கொடுத்த பெருந்தோட்ட மக்களுக்கான சுதந்திர பரிசாக குடியுரிமை மறுக்கப்பட்ட அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் நவஜீவன் புசல்லாவையிலிருந்து ஆரம்பித்திருக்கிறதென்றால் அதன் அரசியல் பின்னணியும் கவனத்துக்குரியதே.
நவஜீவன் ஆரம்பித்த காளிமுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் உத்தியோக நிமித்தம் கொழும்பு வரவே நவஜீவனும் கொழும்பை மையமாக வைத்து செயற்படத் தொடங்கியது. கொழும்பில் இருந்த டி எம் பீர் முகமது காளிமுத்துவின் நெருங்கிய நண்பரானார். வேலைப்பளு காரணமாக நவஜீவனை கவனிக்க நேரம் கிடைக்காத சூழல் உருவான போது நவஜீவனை கொண்டு நடத்தும் பொறுப்பு டி எம் பியிடம் விடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து நவஜீவன் வாரம் தவறாமல் சிறுகதையொன்றை பிரசுரிக்க தொடங்கியது. D M Peer Mohamed, H M P Mohideen, A S Vadivel போன்றோர் சிறுகதைகளை எழுதினர். மலையகத்தின் மூத்த கவிஞர் ஆனா சிதம்பரநாத பாவலர் ஜானகியின் துணிவு என்னும் தொடர் நாவலை நவஜீவனில் எழுதினார். மலையக பிரதேச வாழ்வை பின்னணியாக கொண்ட முதல் நாவல் இதுதான். மலையக இலக்கியத்துக்கு பொதுவாகவும் சிறுகதைத்துறைக்கு குறிப்பாகவும் பணியாற்றிய இதழ் நவஜீவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவஜீவனுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டின் மலை முரசுவுக்கும் இடைப்பட்ட பத்தாண்டு கால இடைவெளியில் நாற்பதுக்கும் மேற்பட்ட சஞ்சிகைகள் மலையகத்திலிருந்தும் கொழும்பிலிருந்தும் வெளிவந்துள்ளன. கே கணேஷின் பாரதி, நாவண்ணா முத்தையாவின் ஆத்மஜோதி, எஸ் எம் சஹிபாவின் சமுதாயம், தமிழ் பித்தனின் ஈழமணி, சக்தி பாலையாவின் வளர்ச்சி, ஏ இளஞ்செழியனின் திராவிடன், எம் சி எம் சுபைரின் மணிக்குரல், முத்தையா பிள்ளையின் கலையொளி என்று நிறையவே சஞ்சிகைகள் வெளிவந்திருந்தன என்றாலும் மலையக இலக்கியத்துக்காகவோ அதன் செழுமைக்காகவோ வளர்ச்சிக்காகவோ பெரிதாக ஏதும் செய்துவிட்டதாக தெரியவில்லை. கே கணேஷும் டி ராமநாதனும் இணைந்து வெளியிட்ட பாரதி இதழும் கூட மலையக இலக்கியத்துக்கோ ஈழத்து இலக்கியத்துக்கோ நேரடியாக எதையும் செய்யவில்லை என்பது சோகமானதே. அறுபதில் மக்கள் கவிமணி என்று போற்றப்பட்ட சி வி வேலுப்பிள்ளையின் கதை என்னும் சஞ்சிகை ஒரு இதழ் மட்டுமே வெளிவந்திருந்தாலும் அதன் இலக்கிய நோக்கம் பெரியது. இலக்கிய பணி சிறப்பானது. தமிழ் இலக்கிய ஜீவநதி பெருக்கெடுத்தோட நாம் கொண்டுள்ள பங்கு என்ன? நமது இதயத்தின் துடிப்பிலே, சிந்தனையின் ஓட்டத்திலே புதிய பல எழுத்தோவியங்கள் படைக்கப்படல் வேண்டும். இந்த பணியைச் செய்வதே கதையின் நோக்கம் என்கிறது ஆசிரியர் உரை. நாட்டின் பல்வேறு பாகங்களிலும் வசிக்கும் தமிழர்களை, தமிழ் பேசும் மக்களை பிணைக்கும் சக்தியாகவும் வளர வேண்டும் என்பதும் நமது அவா என்று கூறும் கதையின் முதல் இதழில் Chokkan, Nandi, T Ramanathan, Thana Raphael, H M P Mohideen, Pona Krishnamurthy ஆகியோரின் சிறுகதைகள், வி எஸ் நாதன், சக்தி பாலையா ஆகியோரின் கவிதைகள், இந்த இதழ் எழுத்தாளர் அறிமுகமாகியவை வெளிவந்திருந்தன. முன்னட்டையோவியம் சக்தி பாலையாவினுடையது.
இவைகள் எதனையுமே பாரதி செய்ய முயலவில்லை என்பது கவலைக்கும் கவனத்திற்கும் உரியது. கண்டியிலிருந்து மலைமுரசு வெளிவந்த அதே அறுபதுகளின் முற்கூறுகளில் டிக்கோயாவிலிருந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் மலைப்பொறி என்னும் மாதம் இருமுறை இதழ் வெளிவந்தது. இரா பாலா, எம் பெரியசாமி ஆகிய இருவரும் இணைந்து வெளியிட்ட மலைப்பொறியில் மாணவர் மன்றம், மாதர் பகுதி போன்றவற்றுடன் ஆசிரியர் பாலாவின் தொடர்கதையும் வெளிவந்தது. பின்னாட்களில் பிரபல கார்ட்டூனிஸ்ட் ஓவியராக திகழ்ந்த ஜெயபாலன் மாணவர் மன்றத்தையும் சிறுகதை ஆசிரியராக பெயர் பெற்ற நயுமா சித்திக் மாதர் பகுதியையும் தயாரித்தளித்தனர். இரா சிவலிங்கம், செந்தூரன், theliwathai ஜோசப், நானா ஆனா தியாகராஜன், தமிழ்பித்தன், ஆர் எஸ் மணி போன்ற மலையக எழுத்தாளர்கள் மலைப்பொறியில் எழுதினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் ரா மு நாகலிங்கம் கண்டியிலிருந்து வெளியிட்ட செய்தி வார இதழும் மலையகம் மற்றும் ஈழத்தமிழ் இலக்கியத்தின் ஆரோக்கிய பயணத்துக்கான பாதைகளை அகலமாகவே திறந்துவிட்டது. சிறுகதைகள், தொடர்கதைகள், கவிதைகள் மட்டுமின்றி தொடர் கட்டுரைகளும் விரிவான வளம் அமைத்துக் கொடுத்த ஏடு செய்தி. கொழும்பில் ஆரம்பித்து கண்டிக்கு சென்று கண்டியையே மையமாக கொண்டு இயங்கிய செய்தி மலையக இலக்கியத்துடன் மற்ற பிராந்திய இலக்கியத்துக்கும் கணிசமான களம் அமைத்துக் கொடுத்துள்ளது. பிந்திய அறுபது வரையும் வீரகேசரியில் பணியாற்றிய ஸ்டானிஸ்லாஸ் பாலசிங்கம் என்னும் ஆண்டன் பாலசிங்கம் பிரம்மஞானி என்னும் பெயரில் மனோதத்துவ கட்டுரைகளும் ஸ்டனி என்னும் பெயரில் உளவியல் சிறுகதைகளையும் தொடர்ச்சியாகவே செய்தியில் எழுதினார். மோனா தளியசிங்கத்தின் ஏழாண்டு இலக்கிய வளர்ச்சி என்னும் கட்டுரை தொடர் செய்தியில் ஒரு வருடம் போல் வந்ததுதான். ஏழாண்டு இலக்கிய வளர்ச்சி என்னும் மூதாவின் விமர்சன கட்டுரை தொடர் ஆரம்பித்த காலம் தொட்டே நிறைய விமர்சனங்களையும் எதிர் விளையாடல்களையும் எதிர்கொண்டது. மோனா தளியசிங்கத்தின் ஏழாண்டு என்னும் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலிருந்து செய்தி பத்திரிகையில் இந்த கட்டுரை வரத் தொடங்கிய காலமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரையிலான காலத்தை குறிப்பது. இலங்கையை பொறுத்தவரை அரசியல், பொருளாதாரம், கல்வி, கலை, இலக்கியம், மொழி, மதம் போன்ற அனைத்து துறைகளிலும் பாரம்பரிய மாற்றங்கள் நிகழ்ந்த ஆண்டாக திகழ்வது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஈழத்தமிழ் இலக்கியத்தின் நவீனத்துவ எழுச்சிக்கான ஆரம்ப எல்லை காலமாக திகழ்வது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இலங்கை முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் அரசியல் பலத்துடனான தீவிர செயற்பாடுகள் பேராசிரியர் கைலாசபதியின் தினகரன் காலம் என்று கலகலத்து கிடந்த காலம் அந்த ஏழாண்டு.
அந்த காலத்தின் இலக்கிய வளர்ச்சி பற்றியதான மூனா தளியசிங்கத்தின் தொடர் கட்டுரை வீரகேசரியிலோ கொடிகட்டி பறந்த தினகரனிலோ சுதந்திரனிலோ வெளிவராமல், வெளிவர முடியாமல் அப்போதுதான் ஆரம்பிக்கப்பட்ட செய்தி பத்திரிகையில் வெளிவரத் தொடங்கியதன் பின்னணி நிறையவே அர்த்தங்கள் கொண்டது, இலக்கிய அரசியல் கொண்டது. மலையக இதழியல் வரலாற்றில் மலையகம் தவிர்ந்ததும், பொதுவான வரலாற்றில் மலையகம் தவிர்ந்ததும், பொதுவான ஈழத்து இலக்கியத்துக்கானதுமான பணிகள் தொடர்ச்சியாகவே நடந்துள்ளன. மலைமுரசில் கச்சாய் ரத்தினம், சிவியின் கதை இதழில் நந்தி சொக்கன் என்று நிறையவே உதாரணங்கள் உண்டு. நன்றி.